Hi friends, welcome to Anitha's health tips. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது எப்படி வந்து ஜென்ஸ்க்கு மீசை தாடிலாம் வேகமாக வளர்க்குறது ஹீரோஸ் மாதிரி அப்படின்றது தான். மோஸ்ட்டாகவே எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா வளர்ந்துருங்க. ஆனால் சில பேருக்கு இருபது வயசு மேலே ஆகியும் மீசை தாடிலாம் வளரவே வளராது, அவங்க எதிர்பார்க்குற அளவுக்கு வளராது. ஸோ இந்த டிப்ஸ் நீங்கள் கண்டினியூ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வளருங்க. ஃபஸ்ட்டு திங் என்ன அப்படின்னா எக்ஸ்ஃபோலியேட் பண்ணணும் ஃபேஸை. வீக்லி வந்து ஒரு ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் வந்து நீங்கள் எக்ஸ்ஃபோலியேட் பண்ணணும். அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, கடையில் வந்து ஸ்க்ரப் விற்பாங்க. ஸோ அந்த ஸ்க்ரப் ஃபேஷியல் ஸ்க்ரப்னு சொன்னீங்கன்னா கொடுப்பாங்க. அதை வாங்கி வீக்லி ட்வைஸ் ஃபேஸில் வந்து மசாஜ் பண்ணிங்க அப்படின்னா உங்களோட டெட் ஸ்கின்ஸ் எல்லாமே ரிமூவ் ஆகிட்டு உங்களுடைய உள்ளே இருந்து பார்த்தீங்கன்னா ஹேர் வளர்கிறதுக்கு உங்களுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதுக்கப்புறம் எக்ஸ்ஃபோலியேட் பண்ணிவிட்டு கண்டிப்பாக மாய்ஸ்சரைஸ் பண்ணிடணும். ஏதாவது ஒரு க்ரீமு நீங்கள் நார்மலாக யூஸ் பண்ணுற க்ரீம் கூட அப்ளை பண்ணலாம். மாய்ஸ்சரைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டெய்லி தொடர்ந்து நீங்கள் வந்து ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு வாங்க. Olive oil, purely virgin olive oil apply பண்ணுங்கள். அதோட சேர்ந்து கேஸ்டர் ஆயிலும் அப்ளை பண்ணுங்கள். One spoon olive oil plus one spoon castor oil நீங்கள் கலந்து அப்ளை பண்ணிவிட்டு வந்தீங்க செவன் டேஸ் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு சேஞ்சஸ் தெரியுங்க. ஏன்னா இது வந்து ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாமே இது பண்ணி நாங்கள் யூஸ் பண்ணி பார்த்தது தான். ஸோ நீங்கள் கண்டிப்பாக பண்ணுவீங்க, உங்களுக்கு கண்டிப்பாக ரிசல்ட்ஸ் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், க உங்கள் கமெண்ட் எதுவாக இருந்தாலும் சரி கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்கள் கூட டச்லேயே இருப்போம். தென் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோஸ் காத்துட்ருக்கு. Thank you.